பொய் பிரச்சாரம் செய்த நடிகர் விஜய் விஜய்க்கு எதுவுமே தெரியவில்லை விஜய் பேசியது அனைத்தும் தவறான தகவல் ஃபர்ஸ்ட் வந்து அவருக்கு வந்து ஒண்ணுமே தெரியலங்க பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க தட் இஸ் குட் அது வந்து சன் న్యూஸ்ல நடந்த ஒரு முக்கியமான விவாதம் பைட் பண்ற பொய் என்னன்றது விஜய் வாயிலே கேட்றோம் இங்கே ஏற்கனவே இருந்த ஸ்டீல் ரோலிங் மில்லையும் ரயில் பெட்டி தயாரிக்கிற தொழிற்சாலையும் மூடிட்டாங்க அதை மறுபடியும் திறந்தா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் ஏன் அதை பத்தி யோசிக்கல இவர் கேக்குறாரு எந்த இடத்துல எப்போ ஃபேக்டரி கட்டப்பட்டது அப்படின்னு கேக்குறாரு இது வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து அதாவது இந்த ஆர்டிகல் டைட்டிலே படிப்பான் ஏன்னா நேர்கள் தேடிக்கலாம் நாகப்பட்டினம் அட் தேர்ட்டி அப்படின்றது ஹோப்ஸ் ஃபார் இண்டஸ்ட்ரியல் ரிவைவல் அப்படின்றது இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல எழுதப்பட்ட ஒரு ஆர்டிக்கல் நாகப்பட்டினம் என்ற அந்த டிஸ்ட்ரிக்ட் உருவாக்கப்பட்டு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மூணு பாட்டா எழுதுறாங்க

அந்த ஃபேக்டரி ஆரம்பிச்சிருக்காங்க டு திருச்சி பெட்டர் லொகேஷன் அங்க இருந்து எங்க திருச்சிக்கு வந்து அவங்க பண்ணிருக்காங்க பெரிய மீடியால சொல்றாங்க அவங்க அந்த தொழிற்சாலையே அப்படி இல்ல அப்படின்னு சொல்றாங்க மாதிரி ஒண்ணு இல்லவே இல்லன்றாங்க விஜய் என்ன மூடிட்டாங்கன்னு சொல்றாங்க கவர்மெண்ட் போனம் கட்டுற தொழிற்சாலை அதுக்கப்புறம் நாகப்பட்டினம் டூர்லி நைன்டீன்

விஜய் வந்து போய் தான் சொல்றாரு அவருக்கு knowledge இல்ல அப்டின்னு இல்ல அந்த அந்த ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்றாங்க செட் பண்றாங்கல இது ஒரு ஒன் அஸ்பெக்ட்டா அதுக்கு அடுத்தது அடுத்த குற்றச்சாட்டு வந்து விஜய் என்ன வைக்கறார்னா இந்த ஃபாரின் இன்வெஸ்ட்மென்ட்ஸ் பத்தி சொல்றாரு அவரோட ஸ்பீச்ல இத வந்து எப்படி மீடியா வந்து ரிப்போர்ட் பண்ணுது நியூஸ் பேப்பர் பார்த்தா மூணுமே வெல் ரெனோன் நியூஸ் பேப்பர் எதை லீடுல வச்சிருக்காங்க ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் ஏ ஃபாரின் இன்வெஸ்ட் இவ்ளோ பேசுனார்ல விஜய்

ரெட் பிக்ஸ் எக்ஸ்க்ளூசிவ் இதான் டைட்டில் யார் வேணாலும் சர்ச் பண்ணி பார்க்கலாம் இதுல எப்படி ஜல்ஜீவன் மிஷின்ன்ற சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீமை இங்க உள்ள அதிகாரிகளும் அங்க உள்ள அதிகாரிகள் தான் மெயினா கொல்லேட் அதே அதிகாரிகள்கிட்ட நீங்க போய் கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க அவங்க இது மாதிரி நம்பர்ஸ் ஃபர்ச் பண்ணி தான் சொல்லுவாங்க ஏன்னா வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியால விஜய் தப்ப பண்ணிட்டாரு ஃபேக்டர் தப்பா பேசிட்டாரு அப்படின்னு வந்து ஒரு

அப்போ நான் ஏற்கனவே சொன்ன ஆக்டோபஸ்ன்றோம் இது ஒரு ஒரு பகுதியாக பார்த்துட்டு போவோம் ஓகே இப்போ ஹாஃப் அ பேஜ்மா நெகட்டிவ் ஓகே இதுதான் வந்து இன்னைக்கான டெவலப்மெண்டா இருக்கு இந்த பவர் கட் பத்தி பேசுறாருல விஜய் பேச போற இடம் வந்து ஹை டென்ஷன் லைன் மேல போகுது அந்த ஹை டென்ஷன்ன்றது ரொம்ப முக்கியமான லைன் ஹை டென்ஷன் ஒயர் ஒரு பெரிய பிரச்சனை நாகப்பட்டினத்துல கீழே இருந்து லைட் அப்படி பிடிச்சாலே எரியும்

நம்ம <Construction> <undanging> ஆனா அவங்க க்ளைம் பண்ணிக்கிறாங்க நாங்க பவர் கட் பண்ணோம் அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்கமா இந்த இது ஏன் இது வந்து சர்ச்சையா இது சர்ச்சையாகும் போது திமுக டி கே எஸ் இளங்கோவன் ஒன் ஆஃப் த ஸ்போக்ஸ் பர்சன் அவர் வந்து ஏங்க சம்மர்ல இங்க வந்து கரண்ட் கன்செப்ஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க அதனால அந்த இடத்துல அவுட்ரேஜ் ரீச் ஆயிடுச்சு அதுக்கும் பவர் கட்டுக்கும் சம்மந்தம் இல்லை அமித்ஷா இங்க வந்து நிகழ்ச்சி நடத்த வரல இங்க அவரு இங்க இருந்து சென்னை ஏர்போர்ட்ல இருந்து வேலூர் போற போறாரு போற வழியில வந்து இது மாதிரி பவர் கட் ஆயிடுச்சு நாங்க எதுக்கு பண்றோம் அப்படின்னு ஒரு எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறேன் விவசாயிகள் கிட்ட வந்து நெல் வாங்குறதுல வந்து ஒரு ஊழல் நடக்குது அப்படின்னு வந்து விஜய் சொல்லியிருப்பாரு நான் வந்து ஒரு விவசாயி எங்க நான் வந்து எங்க ஊர்ல வந்து ஒரு ஒரு ஐம்பது ஏக்கர் இருக்குன்னு வச்சுக்கங்க எங்கிட்ட ஒரு அஞ்சு ஏக்கர் இருக்கு இது மாதிரி நிறைய பேர்த்த அஞ்சு ஏக்கர் இருக்கு பத்து ஏக்கர் இருக்கு ஐம்பது ஏக்கரை வந்து ஒரு ஊருக்கு நாங்கள் ஷேர் பண்ணிருக்கோம் அறுவடை எப்படி நடக்குதுன்னா இந்த ஐம்பது ஏக்கரும் வெவ்வேறு நாளில் நடக்காது கிட்டத்தட்ட ரெண்டு நாள் மூணு நாள்ல மொத்த வயலாம் இறக்குவாங்க ஏன்னா அந்த இப்ப எல்லாம் அறுவடை மிஷின் ஒரு நாளுக்கு வந்துச்சுன்னா அது மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு போக மாட்டான் அதனால ஒரு ஒரு இடத்துல தங்கினான்னா பலனும் அடிச்சு தள்ளுவான் நாளைக்கு வந்து ஒரு பதினஞ்சு ஏக்கர் அறுக்கலாம்னு வச்சுக்கலாம் ஒரு அஞ்சாறு நாள்லேயே மொத்தம் ஒரு ஐம்பது ஏக்கர் அறுத்துருவாங்க இந்த ஐம்பது ஏக்கர் நெல்லையும் நான் நானே ஒரு ஸ்மால் ஃபார்மர் நான் எடுத்துகிட்டு போய் என் வீட்டில் வந்து ஒரு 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 நூறு மூட்டை மூட்டை அடிக்க வைக்கிறதுனால முடியாது அந்த நூறு மூட்டை மூட்டை வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கு ஒரு டிராக்டர் செலவு இருக்கும் வீட்டுக்கு டிராக்டர் செலவு அப்புறம் இருந்து அந்த நெல் விற்கிற கொள்முதல் சென்டர் இருக்குற சென்டர் கவர்மெண்ட் சென்டர் அதுக்கு நான் டிராக்டர் எடுத்து போனோம் இதெல்லாம் இதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு நான் என்ன பண்ணுவேன் நேரடியாக வயல்லேருந்து நெல் எடுத்துட்டு போய் அந்த சென்டருக்கு எடுத்துட்டு எடுத்துகிட்டு போறது மாதிரியே எங்க ஊர்ல இருக்க எல்லாருமே எடுத்துகிட்டு வருவோம் அப்ப அவங்க வந்து இடம் இருக்காது அப்ப இந்த இடம் இல்லாம போகும்போது அந்த இடத்த நான் வந்து ஒரு ஒரு அந்த சென்டருக்கு முன்னாடி ஒரு இடத்துல வந்து நான் நெல் மூட்டையெல்லாம் போட்டு நான் வந்து அதை வந்து பாதுகாக்கணும் அப்ப அதுக்கு ஒரு காசு அந்த தார்பாய்க்கு ஒரு காசு வாங்குவாங்க எவ்வளவு நாள் நான் பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன் மழை வந்ததுன்னா நெல் காலி ஏறும் அப்போ நான் இந்த மூட்டையை சீக்கிரம் வந்து பில்லு போட்டு நான் காசு வாங்கணும் அந்த பில்லு போடுறதுல ஒவ்வொரு இடத்துலயும் காசு அடிப்பாங்க இங்கே இந்த ஃபேன் ஒன்று இருக்கும் ஃபேனில் போட்டால் தான் ஏன்னா நிறைய வந்து வீடு வந்துடும் ஆமாம் அது இப்போ வந்து ஒரு ஃபேன் போட்டால் அந்த வீட்ஸ் எல்லாம் பறந்துடும் ப்ராப்பர் நெல் இங்கே இருக்கும் அவனுக்கு ஒரு காசு கொடுக்கணும் ஏன்னா நான் வந்து ஃபேனை ஜாஸ்தி போட்டேன்னு வச்சுக்கேன் நெல்லும் பறந்து போயிடும் ஓகே புரியுதா அப்போ எனக்கு லாஸ் ஆகிடும் அதுக்கு அவனுக்கு ஒரு காசு கொடுக்கணும் அப்புறம் இந்த மூட்டையை தூக்கிட்டு வந்து இடைக்கி வைக்கிறான்ல மெஷர்மெண்ட்டுக்கு அவனுக்கு ஒரு காசு கொடுக்கணும் இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் காசு கொடுக்கணும் இதுதான் வந்து விஜய் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாரு நெக்ஷல்ல எக்ஸ்பிளைன் பண்ணாரு இது இது இதுக்கு வந்து பூண்டி கலைவானன்றவர் முக்கியமான ஆள் மாவட்ட செயலாளர் நினைக்கிறேன் மாவட்ட செயலாளர் அந்த பகுதியில் ஐ திங்க் நாகப்பட்டினமா இருக்கும் இல்லைன்னா திருவாரூரா இருக்கும் அவரு ஒத்துக்கிறாரு இது ஆமா இது நடக்கிறது உண் பூ புதிய தலைமுறையில் இதை வந்து அவர்கிட்ட ஒரு பேட்டி எடுத்து போட்டு ஆமா இது வாங்குறது உண்மைதான் ஆனா கட்டாயமா வாங்குறது இல்லை விருப்பப்பட்டு கொடுக்குறதுன்றாரு ரோடு மேன் வாங்குறது

அவர் ரஜினி வந்து அரசியலுக்கு வரும்போது அவர் சப்போர்ட் பண்ணியிருந்தாரு இப்போ விஜய் ஆதரவாளரா அவர் சொல்லிக்கிறாரு ஆனா எந்த அடிப்படையிலையும் தாவைக்காவோடைய ஸ்போக்ஸ் பர்சன் கிடையாது இவரை கூட்டு வந்து டிஸ்கஷன்ல ஏன்னா சி சிஎம் ஃபர்ஸ்ட் இப்படி பேசுறாரு அதுக்கு அடுத்தது இவரை கூட்டு வந்து இந்து நாடுன்னு சொல்ல இந்து நாடு இது இந்து நாடு இது இந்து நாடு யாருடைய பேர்ல விஜய் ஆதரவாளர் பேர்ல ஓகே

தேர் நாட் நாட் ஸ்மால் நான் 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 நீ நேத்து ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ண பண்ண சேனலோ சேனலோ இல்ல இல்ல வந்து வந்து வருஷம் முன்னாடி இவங்க எல்லாம் ஒரு ஒரு நம்புற ஊடகங்கள் அப்ப அப்ப இவங்களே இப்படி என்ன என்ன நினைக்கிறேன் டிஜிட்டல் மீடியா இன்னும் எவ்வளவு எவ்வளவு ட்விட்டர்ல வீடியோ வச்சு மீடியான் ইডিட மாட்டிடறாரு இடிட மாட்டிடறாரு ட்ரிஷா கிட்ட மாட்டிடறாரு அதனால இந்த எடி வந்து மத்திய பிஜேபி வந்து அவரை மறைட்டி கொண்டு வந்து இங்க வைக்கிது பாருங்க பிரவீன் காந்தியே சொல்றாரு அப்ப பிரவீன் காந்தியாரே बीजेपी ஆல் தாவேகாவுக்கு அனுப்பப்பட்ட ஆளு இதெல்லாம் அடுத்தடுத்து நரேஷன் பில்ட் பண்ணிராங்க தட்ஸ் திஸ் இஸ் தி リアリティ ஆஃப் 30 मिनिट्स ஸ்பீச் ஆஃப் விஜய் எஸ்டர்டே இன் நாகப்பட்டினம் அண்ட் திருவள்ளூர்